புதுச்சேரி
புதுச்சேரியில வந்து இப்ப நீங்க இருக்கிற கூட்டணி நிலைக்காது. அதனால இந்த எத்தனை நாளைக்கு அந்த மானங்கட்ட பொழப்புன்னு சொல்லி அவருக்கும் வீரம் வந்து விடலாம். அதனால அங்க bjp இவர்களுக்குள்ள ஒரு பெரிய கசமசம் தான் ஓடிட்டு இருக்கு. ஆடியில விதை விதைக்காம தையில அருவா எடுத்துட்டு போக முடியாது. அதாவது நியாயமா பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி உள்ள இடம் தான் அசாமும் வெஸ்ட் பெங்காலும்.
அசாம் வந்து அந்த வடகிழக்கு பகுதிகளில் ஒரு முக்கியமான பகுதியும் கூட அசாம். இப்போ அங்கே உள்ள சூழல் எப்படி சார்?
சார், அங்கேதான் முஸ்லீம்களுக்கு வந்து ஓட்டுரிமை இல்லாம பண்ணிட்டு இருக்காங்களே. தலித்துகள் bjp யோடு போய் சேருவது என்பதுவே தற்கொலைக்கு சமமானம். கேரள மக்கள் அதை வந்து அந்த கட்சியை தோல்வியடைய வைக்க மாட்டாங்க.
அந்த 6 தொகுதியிலையும் வந்து
அது சுரேஷ் கோபிக்கு கிடைத்த வெற்றி, bjp க்கு கிடைத்த வெற்றி அல்ல. அதனால தானே ரொம்ப டேஞ்சரான ஆளு. நான் என்ன செய்யறான்னா ரோட்ல போய் படுத்துக்கிட்டு போட்டாடுறாங்கிறது எடுத்துட்டு அதை போடு, ஒழித்த களைப்பில் தலைவர் பொதுச் செயலாளர் பார் எங்கேயும் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு போட்டு இவரே போட சொல்லுவாராம். இது மாதிரி எல்லாம் பண்ணி ஏமாத்தி தர்றாங்க ஆளு, என் தம்பி விஜய் நம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அப்பாவே புலம்புனாரு.
Patrikai.com நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் ஹைதர் அலி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்க, நல்லா இருக்கேன்.
2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, அசாம், வெஸ்ட் பெங்கால் இது 5 மாநிலத்துக்கும் நடைபெறக்கூடிய ஒரு தேர்தல் தான். பீகார் வெற்றி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது மேற்கு வங்கம் தான் அப்படின்னு பிரதமர் வந்து காட்டமாக பேசியிருந்தார். அடுத்த நம்முடைய குறி எங்கன்னா மேற்கு வங்காளத்தில் வந்து மம்தா பானர்ஜியுடைய ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு பேசியிருந்தார். அசாமில் பார்த்தீங்கன்னா bjp யுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதே போல் கேரளா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு இந்த 5 மாநிலங்கள் இதில் வந்து தமிழ்நாடு சம்மந்தமான அரசியல் அப்பப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் மாறுதலாக இந்த மற்ற மாநிலங்களுடைய நிலவரம் உங்களுக்கு தெரியும், இந்த 4 மாநில நிலவரம் தெரியும். இந்த கேரளாவில் நிலைமை எப்படி சார்?
கேரளாவில் போட்டியாளர்கள் வந்து இடதுசாரிகளும் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் முஸ்லீம் லீக் கூட்டணி, இடதுசாரி கூட்டணி,
அது ஒரு ஆரோக்கியமான போட்டி தான் அது.
ஆமா, அவங்க தான் போட்டியாளர்களை தவிர bjp யை வந்து இப்போ ஒரு தொகுதி தான் பார்லிமெண்ட்ல ஜெயிச்சிச்சு, அதுவும் ஒரு நடிகருங்கிற அடிப்படையில்.
சுரேஷ் கோபி ஜெயிச்சா திருச்சூர்.
ஆனால் இப்போ அதுங்கேயும் வந்து அங்கே ஓட்டுகள் எப்படி அவங்க வாங்கியிருக்காங்கிற பிரச்சனை இப்போ ஓடுது.
ஆனால் அங்கே வந்து எல்லோரும் வந்து கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, IUML இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய ரோல் வந்து முக்கியமாக இருக்கும். இதர இஸ்லாமியோடைய கட்சிகளை அங்கே வந்து ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இஸ்லாமிய அமைப்புகள் தமிழ்நாட்டை தவிர்த்து
கேரளாவை பொறுத்தவரை IUL என்பது, IUML என்பது தாய்ச்சபை என்பதை கேரள மக்கள் அதை வந்து அந்த கட்சியை தோல்வியடைய வைக்க மாட்டாங்க. அது எப்படின்னா, நீங்க அந்த அங்கே போய் பார்க்கும்போது அங்கே எல்லா மக்களுமே உதவிகளுக்காக IUML வர்றாங்க, அவங்க பெறுறாங்க. இப்ப பாத்தீங்களா, அந்த வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு பிளட் மணி கொடுக்கறது, அது இந்து அதெல்லாம் பார்க்கறதில்ல. அவங்கள்ட்ட உதவி கேட்டு வந்தால் செய்கிறாங்க, அவங்க தாராளமாகவே செய்கிறாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஐயுஎம்எல் வந்து அங்கே ஒரு பலமான ஒரு கட்சியாக இருக்குது. அங்கே அடுத்த அணி வந்து இடதுசாரி அணி. இடதுசாரி அணியிலேருந்து தேசிய லீக்கும் இருக்குது. அந்த அணியில் தேசிய லீக்கும் இருக்குது, ஒரு எம்எல்ஏ இருக்கார். bjp யை பொறுத்த மட்டும் அவர்கள் ஒன்னோ ரெண்டோ வரலாம் அப்படிதான்.
திருச்சூர் வெற்றி, அடுத்து பார்லிமெண்ட் வெற்றி எது?
அது வந்து அந்த பார்லிமெண்ட் வெற்றியை மட்டும் வச்சு நமக்கு தீர்மானிக்க முடியாது. அது சுரேஷ் கோபிக்கு கிடைத்த வெற்றி,
இல்லை, அந்த 6 தொகுதியிலையும் வந்து
அது சுரேஷ் கோபிக்கு கிடைத்த வெற்றி, bjp க்கு கிடைத்த வெற்றி அல்ல. அதனால தானே இவங்க வந்து பாப்புலாரிட்டியான ஒரு மனிதனை கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
இல்லை, இதுலேருந்து கொஞ்சம் வந்து எல்லாமே மாறுபட்டு தான் கருத்து சொல்லுவாங்க. அப்படின்னா எங்களுக்கான முதலமைச்சரை நாங்கள் எப்பொழுதுமே திரையரங்களை தேட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை அது இல்லை அது நீ முதலமைச்சர் சார் ஒரு இடத்துல வந்து பாப்புலாரிட்டியில எதிர்த்து நிற்கிறவங்களுக்கும் சுரேஷ் கோபிக்கு உள்ள பாப்புலாரிட்டிக்கும் ஈக்குவல் இல்லை.
நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் வேறுபட்டு சொல்ற மாதிரி தெரியுது.
அந்த பாப்புலாரிட்டியில தான் அவர் ஜெயிக்கிறார் ஆச்சுங்களா. bjp யினுடைய தத்துவார்த்த அரசியலை வந்து வச்சு தான் அவங்க என்னென்னமோ பண்ணாங்க. சபரிமலையில் பண்ணாங்க, அவங்க பண்ணாத விஷயமா எல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் ஒன்றும் முடியலை. நான் இப்போ கேரளா போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு சகோதரரை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஐஎன்எல்காரர் சொன்னார், இங்கே 60 தொகுதிகள் வந்து லெஃப்ட் விங்கினுடைய ஸ்ட்ராங் தொகுதி அது சொல்லிட்டு அவர் சொன்னார், அடுத்து நாங்கள் தான் வருவோம், 60 தொகுதி அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான தொகுதிகள் அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னார். இப்போ அது மாதிரியாக அவங்க என்னென்னமோ வேலை பண்ணி அங்கே ஒன்றும் செய்ய முடியலை ஆச்சுங்களா. இப்போ இங்கே வந்து இடதுசாரிகள் தோற்பதற்கு காரணமே நந்தி கிராமம் தான். இடதுசாரிகள் தோற்பதற்கு காரணமே நீங்கள் மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை நந்தி கிராமம் தான். அங்கே இந்த டாடா நிறுவனத்துக்காக முஸ்லீம்களுடைய இடங்களை எடுத்து கொடுத்தது, அதில் தான் அவர்கள் கோவப்பட்டது. இப்போ
ஆனால் அது ஜோதிபாசு காலத்தில் அப்படி இல்லையே. ஜோதிபாசு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போன்று நீங்கள் சொல்ற
பட்டாச்சாரியாவுக்கும் ஜோதிபாசுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
இருக்குது.
ஆனால் வந்து அவங்க வந்து இவ பட்டாச்சாரியர் காலத்தில் தான் இந்த பிரச்சனை நடந்தது ஆச்சுங்களா.
இது நீங்கள் சொல்ற விஷயம் வந்து நடந்தது. அதுக்கு பிறகுதான் வந்து மம்தா வந்து அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், மம்தா வந்து அதுக்கு பிறகு தான் ஸ்ட்ராங்காக உட்கார்றாங்க. இப்போ மம்தாவுக்கு வந்து முஸ்லீம்களுடைய ஓட்டு கணிசமாக இருக்குது இங்கே.
இப்போ ஜோதிபாசு ஸ்ட்ராங் பண்ணதை புத்ததேவ் பட்டாச்சாரி வந்து வீக் பண்ணிட்டாருன்னு சொல்ல வரீங்க.
நல்லா வீக் பண்ணிட்டார். ஜெயலலிதா பண்ணியிருந்த ஸ்ட்ராங்கை எடப்பாடி பண்ண மாதிரி
எடப்பாடி மட்டும்தான் பண்ணாரா அந்த வீக்கு?
எடப்பாடி தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
இல்லை, எடப்பாடி அந்த கேள்வி கேட்கப்படுது இல்லை. எடப்பாடி மட்டுமே வந்து நம்ம சொல்ல முடியல சார்.
சார், யாரு தலைமை தாங்குறாங்களோ அவங்க தானே சார் பேச முடியும்.
இல்லை, இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த கூட்டணி பண்ணாங்க.
இல்லை இல்லை, நீங்க மற்றவங்களெல்லாம் ஒதுக்கிறீங்க, நான் தான் அண்ணா திமுகன்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு.
இப்ப சொல்றாரு, ஆட்சி நடத்துனது ரெண்டு பேரும் தானே
ஆமா, ஆட்சி நடத்தும் பொழுது ரெண்டு பேரும் தாங்க, ஆட்சி போன உடனே தான் ரெண்டு பேரும் போயிட்டாங்களே. அதனால இப்போ வெஸ்ட் பெங்கால் வந்து மம்தா பானர்ஜியும் இங்கே லல்லு பையன் செஞ்ச மாதிரியான திமிர்த்தனம் பண்ணாம இவர் ஓவைசி போன்றவரோடு கூட்டணி அமைக்கணும்.
எங்க வெஸ்ட் பெங்கால்ல.
வெஸ்ட் பெங்காலில் அமைக்கலைன்னா அந்த பாதிப்புகளை அவர்கள் உணர வேண்டிய சூழ்நிலை உண்டாகும்.
அதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ஆமா, அதாவதுங்க ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா, ஆடியில விதை விதைக்காம தையில அருவா எடுத்துட்டு போக முடியாது.
இப்போ மம்தாவா bjpயா?
அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அதுவே ரொம்ப ஆபத்தான விஷயம்
இப்போ பீகார் தேர்தலை வந்து உணர்த்துற விஷயம் இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, வெஸ்ட் பெங்கால், அசாம், இந்த 5 மாநிலமும் 2020 தேர்தலில் எப்படிலாம் வந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்திருக்கதா அந்த பீகார் தேர்தல் முடிவு இருக்கு.
சார்.
அடர்த்தியாக வாழ்கிற முஸ்லீம் பகுதியில் தேஜஸ்வி போகிறப்ப திரண்டு முஸ்லீம் மக்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்து அந்த முடிவுக்கு வந்திருப்பாரோ?
இல்லை, நீங்க அதான் சொல்றேன்ல, கூட்டம் கூடுறதை வச்சு நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாது. முஸ்லீம் மக்கள் கூடுறாங்க, ஆனால் முஸ்லீம் மக்கள் ஓட்டு அவருக்கு போடாமலாம் இருக்க மாட்டாங்க, போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்க அதுக்காக முஸ்லீம் கட்சிகள் நீங்க புறக்கணிக்கிறீங்க, அது வேண்டான்னு முடிவு பண்றீங்க, அதை எப்படி எடுத்துக்குவான் அவன்? என் ரெப்ரசன்டேட்டிவ் வேண்டாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணும் பொழுது அதை ஒரு புத்திசாலியான முஸ்லீம் ஏற்றுக்க மாட்டான்ல.
24 தொகுதி ஜெயிச்சாரு.
5ல ஜெயிச்சாரு, 15ல என்ன சொல்றாரு, காங்கிரஸ்னால நான் தோத்து போயிட்டேங்கிறாரு. முஸ்லீம் ஓட்டு கொஞ்சம் காங்கிரஸுக்கு அதிகம் போயிடுச்சு, அதனால நான் தோத்தேன். அப்படின்னா இவர் bjpக்கு அடுத்த இடத்துல இவர் தான் இருக்காரு.
இப்போ வெஸ்ட் பெங்காலில் எப்படி சார்? எந்த அளவு
வெஸ்ட் பெங்கால் வந்து அசாமுக்கு அடுத்தபடியாக முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வெஸ்ட் பெங்கால். அதாவது நியாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி உள்ள இடம்தான் அசாமும் வெஸ்ட் பெங்காலும்
பீகார் போல் அங்கே சமூக வாக்குகள் அங்கே தீர்மானிக்குதா? பானர்ஜி, சட்டர்ஜி அந்த மாதிரி வாக்குகள் இருக்குங்களே.
இருக்கு.
பீகாரில் பார்த்தீங்கன்னா யாதவ வாக்குகள், குர்மி வாக்குகள், அதே போல்
அதாவதுங்க லல்லுடைய காம்பினேஷனு யாதவா முஸ்லீம் அந்த காம்பினேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலித் தலைவர்கள் வந்து
தலித்தை நீங்கள் விட்டுட்டீங்க. அங்கே வந்து யாதவ், முஸ்லீம், தலித்.
தலித் தலைவர்கள் வந்து குட்டி குட்டி தலைவர்கள் உண்டாயிட்டாங்க. அவங்க bjpயோட டைப் பண்ணிக்கிறாங்க. இதுவே பெரிய ஆபத்துங்க. தலித்துகள் bjpயோடு போய் சேருவது என்பதுவே தற்கொலைக்கு சமமானம். ஏன்னா அவனுக்கு சீட்டு கிடைக்குது, அவனுக்கு மந்திரி போஸ்ட் கிடைக்குதுங்கிற ஒரே அந்த மக்களை பற்றியெல்லாம் கவலைப்படலாம்.
இல்லை, அந்த இளம் தலைவர்களை வந்து தக்க வைக்க வேண்டியது ஒவ்வொரு கட்சியோட கடமை இல்லை. அந்த கடமையிலேருந்து மீறுற பொழுது தானே அவங்க bjp நாடி போகிறாங்க.
ஆமா,
இந்தியா கூட்டணிக்குள்ள mamtabanerjee வந்து வலுவாக்கணும்.
இந்தியா கூட்டணியில் mamtabanerjee வந்து இப்போ ஏன்னா இந்தியா கூட்டணியிலே தான் மார்க்சிஸ்ட் இருக்கிறாங்க, இடதுசாரிகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்குது. ஆனால் அந்த அம்மா இடதுசாரிகள் உங்களாம் தரமாட்டாங்க, சீட் தராத. ஏன்னா இவங்க போய் என்ன செய்யறாங்க, இவங்களுடைய பலத்தை விட அதிகமாக கேட்பாங்களே. இப்போ இவங்களுக்கு என்ன பலமோ, நாங்கள் ஆண்ட கட்சி அப்படின்னு பேச முடியாதுல்ல.
அங்கே ஒருமித்த கருத்து இங்கே ஏற்படாதுங்கிறீங்க.
ஆமா, அதனால இவங்க அப்ப அந்த அம்மா வந்து என்ன செய்யும், bjp தான் சாதகம்.
அது யாருக்கு சாதகமாக போகும் உங்களுக்கு?
இவர்கள் விட்டு கொடுக்கல என்றால் அது ஆகும், வரலாம்.
பீகார் ரிசல்ட் போல அங்கேயும் எதிர்கொள்ளிக்கும். வெஸ்ட் பெங்காலையும் அதே நிலைமை தான். இல்லை, ஒருவேளை வந்து பீகாருடைய அந்த பாடத்தை வந்து இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பாடத்தை படிக்கிறதுக்கு தயாரில்லை.
இவங்க படிக்க மாட்டேங்கிறாங்களே, படிக்க தயாராக இல்லை இவங்க. ஏங்க மகாராஷ்டிராவில் நடந்துச்சு, அப்புறம் இங்கே வருது வர்றாங்க. மகாராஷ்டிராவில் வந்து வென்றது வந்து அவங்க தான். ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து என்ன சூழல் இருக்குது, அதனால இவங்களும் கற்றுக்கிறது இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸும் bjp வேறு வேறுலாம் இல்லைங்க.
நமக்கு ராகுல் என்ன சிந்தனை பண்ணுற அதுதான் நம்ம பார்க்கணும்.
ராகுலும் பிரியங்காவும் மட்டும்தான் மாற்று சிந்தனை.
வெஸ்ட் பெங்காலில் வேற ஏதாவது பிரச்சனை எதிர்கொள்ளிக்குமா? வங்கதேச எல்லையோர பிரச்சனை
சார், அதெல்லாம் இவங்க கிளப்புற விஷயம். இந்த எஸ்ஐஆர் அங்கே தான் பண்ணியிருக்க போறாங்க, அதெல்லாம் இவங்க வந்து பூதகரமாக்குறாங்க. நான் கேட்குறேன், இங்கேயே
இல்லை. அவர் பேசின விஷயம் என்னன்னா, பிரதமர் பேசின விஷயம்னா, பீகார் வெற்றி மாபெரும் வெற்றி, இதுக்கப்புறம் வந்து நம்ம கவனம் முழுவதுமே வந்து வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொன்னாங்க.
அதாவது பீகாரை நாங்கள் எப்படி தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு செஞ்சோமோ அது மாதிரி எல்லா இடத்துலையும் செய்வோம்னு சொல்றாங்க. அதுதான் இவங்க வந்து அதாவது புத்திசாலிகளாக இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும், முழுமையா பீகார்ல தேர்தல் புறக்கணிப்பு பண்ணியிருந்திருக்கணும். மக்கள் மத்தியில் அது மாதிரி எழுச்சி உண்டாக்கணும். சார், இந்தியாவில்
தேர்தல் புறக்கணிப்பு மூலம் அந்த
இல்லை நீங்க அங்கே ஒரு ரெப்ரசன்ட் பண்றதுக்கே உங்க மேல நம்பிக்கை இல்லை, அங்கே யாருமே ரெப்ரசன்ட் பண்ணல அப்படின்னு வரும் பொழுது மக்கள் சிந்திப்பான்ல.
தேர்தல் புறக்கணிப்பு நல்ல திட்டம், நல்ல வழியாது.
ஆமா, அவங்க நான் என்ன கேட்குறேன், நீங்க போய் ஜெயிச்சிங்களா? சட்டமன்றத்துக்கு போயிருக்கீங்களா? எத்தனை பேர் போயிருக்கீங்க? நீ அதுக்கு முழுமையாக இந்த சிஸ்டம் தப்பு நடந்திருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதை கலைஞரவர்கள் நிற்க மாட்டேன்னு வாங்க. நான் முழுசா தேர்தலை புறக்கணிச்சுட்டு போங்கன்னு சொல்லலை. bjp, நான் ஒரு சீனியர் லாயர்ட்ட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்ப சொன்னாரு, bjp இன்னைக்கு போயிட்டா கூட ஜுடிஷியல்ல 2045 வரை bjp தான் அங்க கொழுவிட்டு இருக்குங்கிறாங்க ஜுடிஷியல்ல. அப்ப என்ன நீதி கிடைக்கும் நமக்கு?
கட்டமைப்பு ரொம்ப பலமாக இருக்குது.
ஆமா, அவர் சொல்றாரு, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி சொல்றாரு, இன்றைய சூழ்நிலைங்கிறார். அப்ப இன்னும் 2 வருஷம் இருக்குது. கட்டமைப்பு அந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. நீதித்துறையில நீதி கிடைக்குதா
இப்போ வெஸ்ட் பெங்கால் அடுத்தது அசாம். அசாமுக்கு வருவோம். அசாமில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அசாம் கணபரிஷத் ஏஜிபி பிரபலகுமார் மகந்தாவுடைய முதல் மாணவர்களை உருவாக்கிய
உருவாக்கி இப்போ அவருடைய கட்சியும் தேஞ்சு போச்சுங்க.
அந்த இடத்துக்கு bjp வந்துட்டாங்க. அந்த bjp வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அங்கே வந்து அலையன்ஸ் பார்ட்னராக இருக்கிறாங்க. அது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த அசாம் வந்து அந்த வடகிழக்கு பகுதிகளில் ஒரு முக்கியமான பகுதியும் கூட அசாம். இப்போ அங்கே உள்ள சூழல் எப்படி சார்?
சார், அங்கேதான் முஸ்லீம்களுக்கு வந்து ஓட்டுரிமை இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்களே. இந்த என்ஆர்சிலாம் கொண்டு வந்தது அங்கே தானே முஸ்லீம்களுக்கு வந்து.
இல்லை, அது 2020 தேர்தலில் அது வந்து
ஆமா, இப்போ இந்த எஸ்ஐஆருங்கிறது மறைமுக என்ஆர்சி தானே,
அது பலமாக எதிரொலிக்குங்கிறீங்க.
எதிரொலிக்கும். அதாவது
அங்கேயும் வந்து என்னென்ன செய்யணுங்கிற.
இவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக எதையும் செய்வார்கள். இந்த நாட்டினுடைய மகாத்மாவையே கொன்றவர்கள். ஆகவே இவர்கள் கட்டிலில் உட்கார வேண்டும் என்பதற்காக எதையும் செய்வார்கள். இவர்களுக்கு வேற அதுல வந்து இவர்களுக்கு எந்த லிமிட்டேஷன் கிடையாது.
அதில் கடைசியாக புதுச்சேரி
புதுச்சேரியில வந்து இப்ப நீங்க இருக்கிற கூட்டணி நிலைக்காது. ஏன்னா புதுச்சேரியை பொறுத்தவரை அவர் ரங்கசாமியும் நம்ம விஜயும் கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறாங்க.
ரங்கசாமி bjp
ஏன்னா அவர் பொலிட்டீஷியன் ஒருத்தர் போய் பார்த்தாருன்னா ரங்கசாமி தான் பார்த்திருக்காரு
ரங்கசாமி பார்த்துட்டு அது பின்னணியில் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு.
புஸ்ஸி ஆனந்த். இப்ப அந்த புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு இப்ப ஆட்சி பண்றதே சிரமமா இருக்குது. அவர் ஆட்சியில இருந்தாலும் அங்கே கவர்னர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. மானங்கெட்டு தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால இந்த எத்தனை நாளைக்கு அந்த மானங்கெட்ட பொழப்புன்னு சொல்லி அவருக்கும் வீரம் வந்து விடலாம். அதனால அங்கே bjp இவர்களுக்குள்ள ஒரு பெரிய கசமசம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அவர் ரங்கசாமி வந்து விஜயோட போவதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு.
இப்போ bjp உதறிட்டு அங்கே போயிடுவார்.
ஆமா
அதற்கான வேலைகள் அங்கே தீவிரமாக இருக்கு.
ஆமா, முதலமைச்சராக இருக்கிறவர் இருப்பாரு. அப்புறம் வந்து சீட்டு பேச்சில் பேசும்போது அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பார்.
ஓ, விஜய் வந்து அதீத நம்பிக்கையில் இதுவும் ஒரு காரணம் அப்படி சொல்றீங்களா?
அதாவது இது பாண்டிச்சேரியில் அதீத நம்பிக்கையில் இருக்கலாமே தவிர,
அது சின்ன தொகுதி தான், எல்லாமே 30 தொகுதி சின்னது தானே.
ஆமா அது ஒரு நகரமன்றம் தான், ஒரு நகராட்சிக்கு உள்ளது தான். 15,000 ஓட்டு 20,000 ஓட்டு தான் ஒரு எம்எல்ஏ பார்த்தீங்களா?
ஆனால் 5 பகுதி சேர்ந்ததான் பாண்டிச்சேரி பகுதி, புதுச்சேரி, கேரளா.
ஆமா, ஒரு தீவு மாதிரி கேரளா, மாஹி, ஏனம்.
ஆனால் பழசு வந்து வெஸ்ட் பெங்காலே சந்திரநகர் இருந்தது. இப்போ அதை அவங்க கொடுத்துட்டாங்க, அங்கேயே கொடுத்துட்டாங்க.
ஆமா, இப்ப இல்லை.
இங்கே காரைக்கால், பாண்டிச்சேரி,
ஆமா, இப்ப காரைக்கால், பாண்டிச்சேரி 4 முதலாட்சி.
இப்போ இருக்குது 4, மொத்த பகுதி வந்து 5 பகுதி.
அதனால அவர் அங்கே வந்துடுவான். இங்க வந்துங்க விஜய் வந்து களத்தையே சரியா அமைக்கலைங்க, களமே அமைக்கல. சும்மா ரோடு ஷோ மட்டும் பார்த்தா களமா அது? டயலாக் எழுதி கொடுத்த டயலாக் பேசுறது மட்டும் இல்லை. இவர் வந்து முதல்ல உங்களுக்கு அரசியல் மெச்சூரிட்டியே இல்லாதவர் தான் உங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த்.
எப்படி சார் அவன் வந்து பாண்டிச்சேரியில் இருந்த புஸ்ஸி ஆனந்த் தமிழ்நாடு முழுவதும் வந்து விஜய்க்கு
புஸ்ஸி ஆனந்த் வந்து இவருக்கு நம்பகமான ஒரு நபராக இருந்திருக்காரு. இந்த ரசிகர் மன்றத்தை வந்து நல்லா கட்டமைப்பு பண்ணியிருக்காரு. பண்ணி எல்லாம் செஞ்சு, அதான் ஒரு முறை வந்து சந்திரசேகரன் சொன்னார், ரொம்ப டேஞ்சரான ஆள், இந்த ஆள் என்ன செய்யறான்னா ரோட்டில் போய் படுத்துக்கிட்டு போட்டாடுறாங்கிறது எடுத்துட்டு அதை போடு, ஒழித்த களைப்பில் தலைவர் பொதுச் செயலாளர் பார் எங்கேயும் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு போட்டுன்னு இவரே போட சொல்லுவாராம். இது மாதிரிலாம் பண்ணி ஏமாத்திட்டு தர்றான் அந்த ஆள், என் தம்பி விஜய் நம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அப்பாவே புலம்புனாரு.
அது மாதிரி அவருக்கு ஒரு கூட்டம் நடக்குதுன்னா வச்சுங்களேன், ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்துச்சு இந்த வக்பு சம்பந்தமா, 4 இடத்துல, இங்கே 4 இடத்துலையும் அவர் தான் போய் நின்று பேசினார். அதை முடிச்சுட்டு இங்கே வந்தார், இங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தார். இது ஒரு மெச்சூரிட்டி இல்லையே. வளர்ந்த கட்சியாக ஒன்று ஒரே ஆளை எல்லா இடத்தையும் செய்ய முடியாதுல்ல. அது மாதிரி அவர் அர்ஜுன் ஆனால் அவர் ஒரு டைப்பு, அது ஒரு கார்பரேட்டு. அடுத்து ஒரு IRS ஒருத்தர் வந்திருக்காரு. சார், களம் என்பது ஐஆர்எஸ்ஐயும் கார்பரேட்டுகளையும் வச்சுலாம் ஒன்றும் செஞ்சிட முடியாது. களம் என்பதுங்கிறது வேற.
அதை மக்களோட சேர்ந்து பணியாற்றணும்.
மக்களோடு சேர்ந்து பயணிக்கணும், அல்லது பயணித்தவர்களோடவா இருக்கணும். இவர் பயணிக்க வேண்டாம். அண்ணா எப்படி பயணித்தாரு, கலைஞர் எப்படி பயணித்தாரு ஆரம்ப காலத்தில். இப்போ கூட கலைஞர் இறக்குற வரங்க ஒருத்தன் போய் பார்த்தாருன்னா, நான் அவரோட அந்த எம்பி சீட்டு வாங்கின பிறகு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றாரு, வந்து இதை வச்சுட்டு கும்பிட்டு அடிக்கிறாரு. அவரை பார்த்து சொல்றாரு கலைஞர், இந்த தம்பி இருக்கான்ல, உங்க அப்பா சரியான ஒர்க்கருங்க. அவரை கிளாக்கிச்சுட்டு அடுத்து சொல்றாரு, கடைசி காலத்தில் அந்த பையன் மரணிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஏடிஎம்கேக்கு போயிட்டாரு, நல்ல ஒர்க்கர். இது ஒரு தலைவனுக்கு உள்ள குணாதிசயங்கள். அந்த தலைவனை போல அவர் ஸ்டாலினாலே முடியாது ஆச்சுங்களா. இவர் வந்து முதல்ல வேன் தயார் பண்ணாங்க, அந்த வேனை வச்சு கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் களத்தை முதல்ல பார்க்கணுங்க. இப்போ கூட இப்போ தான் 41 பேர் செத்த பிறகு தொண்டரணி அமைக்கிறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. Retired police officers.
பாண்டிச்சேரியில் ரங்கசாமி விஜய் தவிர்த்து வேற என்னென்ன கட்சிகள்?
திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக bjp யோட போயிடும், திமுக தனியாக நிற்கும். இந்த கூட்டணி அப்படியே திமுக காங்கிரஸ், காங்கிரஸ் கொஞ்சம் பலமாக இருக்குது,
அல்ல, அது ஆட்சியில் இருந்த மாநிலங்களும் அதுவும் ஒன்று.
அது ஒன்று. அது இங்கே கொஞ்சம் இவரே ரங்கசாமி யாரு, காங்கிரஸ்காரர் தானே, அதனால் அங்கே கொஞ்சம் பலமாக இருக்கிறாங்க.
அவர் முன்னாள் காங்கிரஸ்காரர் தான்
அவங்க ஃபைட் கொடுப்பாங்க.
பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும். வேற அணிகள் ஏதாவது அங்கே
இந்த இப்போ இந்த மார்ட்டினுடைய பையன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு போல் இருக்கு.
பாண்டிச்சேரியில்
ஆமாம், அவர் bjp யோட சேருவார்.
அவருக்கு பேக்கப்லாம் யார் யார் பண்ணிட்டு இருக்கா சார்?
தான் பண்ணுவாங்க, யார் பண்ணுவா சார்? உலகத்திலேயே கவர்மெண்ட் அடிக்கிற மாதிரி பணம் அடிக்கிற மாதிரி பணம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க. நோட்டு பிரிண்ட் பண்ணுற லாட்டரி சீட்டுக்கு நோட்டு தானே. இந்த லாட்டரி வியாபாரிக்கு பூரா எப்படி தெரியுங்களா? இந்த வட மாநில வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குல்ல, அவன் பூரா ப்ரெஸ் எல்லாம் அவனுக்கு கிடையாது. அவன் இவங்கள்ட்டயே கொடுத்துருவான் அக்ரிமெண்ட் போட்டு. அந்த ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பாருங்க, சீஃப் செக்ரட்டரி, அவனுக்கு இவங்க சரி பண்ணிக்குவாங்க. பண்ணிட்டு ஒரு 1 கோடி லாட்டரி சீட்டு அடிக்கணும்னா இவங்க 5 கோடி லாட்டரி சீட்டு அடிச்சிருவாங்க. கணக்கு 1 கோடி,
அனுமதி வந்து ஒரு கோடி தான்.
1 கோடி, இவங்க 5 கோடி அடிப்பாங்க. 4 கோடிக்கு உள்ள காசு யாருக்கு வரும்? இது மாதிரியாக பணத்தை அள்ளி அங்கே கொடுக்குறாரு. 100 கோடி ரூபா அவருக்கு கொடுக்குறாரு, 500 கோடி ரூபா இங்கே கொடுக்குறாரு. அதனால அவருக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நிகழ்ச்சி பங்கேற்று ஒரு 5 மாநிலத்தினுடைய அரசு நிலவரங்களை துல்லியமாக எடுத்துரைத்த உங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
உங்கள் நிகழ்ச்சி மூலமாக என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பளித்தமைக்காக உங்களுக்கும் உங்கள் நிறுவனத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இதையும் இணைந்து இணைய நன்றி.
வாழ்க.